இந்த பொலிட்டிக்கல் சைக்காலஜில வந்து Relative deprivation theory அப்படின்னு சொல்லி ஒரு தியரி இருக்கு. இது வந்து 1970ல வந்து ஒய் மென் ரிபல், எதுக்காக மனிதர்கள் வந்து போராட்டத்துக்கு போறாங்க அப்படிங்கிறத பத்தி டெட் ராபர்ட் கர் அப்படின்ற ஒரு பொலிட்டிக்கல் சைக்காலஜிஸ்ட் வந்து இந்த தியரியை அந்த புஸ்தகத்துல வந்து அவர் மென்ஷன் பண்ணியிருக்கிறார். இது என்ன, இந்த தியரி என்ன, எதை பத்தி சொல்லுது அப்படின்னா, ஒருத்தங்களோட ஒரு குரூப் ஆஃப் பீப்புளோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ், எதிர்பார்ப்புகளுக்கும் யதார்த்தத்துக்கும் இடையில உள்ள கேப் வந்து அதிகமாகும் போது அவங்களுக்கு ஒரு ஏமாற்றம் வருது. அவங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ அது கிடைக்காம யதார்த்தத்துல அது இல்லை அப்படின்னு சொல்லி வரும்போது அது ஒரு ஏமாற்றம் வருது. அந்த ஏமாற்றத்தை குறைந்த நாளா இல்லாம நீண்ட நாட்களுக்கு அந்த ஏமாற்றம் இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு கோபம், ஆத்திரம், ஒரு போராடுற தன்மை இதெல்லாம் வருது. அப்ப இதை வந்து அடக்கி வச்சு அதை எப்படி வந்து பொலிட்டிக்கல் ஆதாயம் தேடலாம் அப்படிங்கிறதுக்காக பொதுவா வந்து அரசியல்வாதிகளும் சரி அரசு நிர்வாகமும் சரி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்ப வந்து இவங்களுக்கு இல்ல அண்ணா ஒரு பிரச்சனையுமே இல்லாம தாராளமா கிடைக்கக்கூடிய ஒரு விஷயத்த கொடுக்காம அவங்கள வச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுக்கு வந்து கொடுக்குற மாதிரி கொடுக்கறது, கொஞ்சம் கேட்ட உடனே அழுத உடனே கொஞ்சம் கொடுக்குற மாதிரி கொடுக்கறது, கொடுத்துட்டு அவங்களுக்கு வந்து ஒண்ணுமே இல்லாத ஒரு இதுல இவ்வளவாவது கிடைச்சதே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து ஒரு அவராலதான் இது கிடைச்சது, இந்த தலைவராலதான் கிடைச்சது, இந்த அரசியல்வாதி தான் கொண்டு வந்தாரு, இந்த ஆட்சி தான் கொண்டு வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ஒரு பொலிட்டிக்கல் நரேஷனை வந்து கிரியேட் பண்ணி மக்களை வந்து நம்ப வைக்கிறது. நம்ப வச்சு அவங்களுக்கு வந்து ஒரு நன்றி உணர்வை அவங்க மனசுக்குள்ள ஊட்டுறது. என்னாலதான் இது வந்துச்சுது, நான் தான் இதை கொண்டு வந்தேன் அப்படின்னு. அப்புறம் அந்த நன்றி உணர்வை வந்து அதை ஓட்டு வங்கியா மாத்துறது. அது ஒரு வகையில ஆதாயம் தேடிப்பாங்க. இன்னொரு வகையில என்ன செய்வாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு சாதாரணமா ஈஸியா நடக்கக்கூடிய ஒரு விஷயத்த ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணி இது நடக்கவே நடக்காத விஷயம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரமையை உருவாக்கி, நான் புதுசு புதுசா கோடிக்கணக்கான மக்கள் வரி பணத்துல திட்டத்தை போடுறேன், போட்டு அப்படிதான் நான் கொண்டு வருவேன், அதன் மூலம் தான் உங்களுக்கு வந்து இதை தர முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு பொலிட்டிக்கல் ஆதாயம் தேடி பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு, கமிஷன் போட்டு எடுக்கிறதுக்காக புது திட்டங்களை கொண்டு வர்றதுக்கு அதை வந்து பயன்படுத்திப்பாங்க. ஸோ இந்த தியரி பேரு Relative deprivation theory. இந்த தியரியின் அடிப்படையில தான் இப்ப நாம வந்து ராதாபுரம் கால்வாய், கோதையாறு வடிநில பகுதியின் கடைமடை பகுதியான ராதாபுரம் கால்வாயை பத்தி நாம ஒரு கேஸ் சீரீஸா தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கோம். இங்கேயும் இதே மாதிரி ஒரு சூழல் தான். இப்ப வந்து காமராஜர் காலத்துல கட்டப்பட்டு அணைகள் 42 அடியில இருந்து 48 அடி உயர்த்தப்பட்டு அதன் மூலமா 3.5 TMC வந்து தண்ணியை உயர்த்தி அழகா கால்வாயையும் உயர்த்தி தோவாளை கால்வாயையும் உயர்த்தி போதுமான அளவு தண்ணி கொண்டு வந்து அதனால இணைக்கப்பட்ட 52 குளங்கள் தவிர புதுசா 1988ல புதுசா ஒரு 15 குளங்களையும் அதுல சேர்த்து அந்த குளங்களையும் தண்ணி நிரப்பி அந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு நீர்ப்பாசன மேலாண்மையில வந்து அவங்க ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டா இந்த தோவாளை கால்வாய், இந்த ராதாபுரம் கால்வாய் வந்து அமைச்சிருக்கிறாங்க. அப்போ இன்னைக்கு வந்து அது வந்து இது வந்து ஈஸியா அந்த வர வேண்டிய ஒரு விஷயத்த உங்களுக்கு அந்த மாவட்டத்துக்காரங்க தண்ணி தர மாட்டேங்கிறாங்க, இங்க தண்ணி இல்லை, உங்களுக்கு தண்ணியே கிடையாது உங்களுக்கு, அதனால நான் வந்து தாமிரபரணியில இருந்து நான் உங்களுக்கு கொஞ்சமா கொண்டு வந்து உங்களுக்கு கொஞ்சம் தர்றேன், என்னாலதான் இந்த தாமிரபரணியில இருந்து கொண்டு வந்து கிடைச்சது, நான் பழையாறுல இருந்து பம்பு பண்ணி நான் உங்களுக்கு கொண்டு வந்து ஊத்துவேன், பாருங்க இந்த ராதாபுரம் கால்வாயில தண்ணி வரணும்னா கன்னியாகுமரி மாவட்டத்துக்காரங்க தரமாட்டேங்கிறாங்க, நான் வந்து போராடி நான் வந்து உங்களுக்கு வாங்கிட்டு வந்தேன், அப்புறம் இங்க தண்ணி பாருங்க பாசியெல்லாம் அடைச்சிக்கிச்சு, நான் தான் போய் பாசி அவ்வளவும் எடுத்து இந்த தண்ணியை நான் கொண்டு வந்தேன். இந்த மாதிரி வந்து ஒரு பொலிட்டிக்கல் நரேஷனை வந்து கிரியேட் பண்ணி அதை வந்து பயங்கரமா விளம்பரப்படுத்துற வேலைகளை செய்யறாங்க. இப்ப இந்த மாதிரி நான் வரலாற்றில் முதல் முறையா நாங்க இந்த மாதிரி இந்த குளத்தை நிரப்பணும், இவ்வளவு குளங்களுக்கு நாங்க தண்ணி கொண்டு வந்தோம், எங்களாலதான் ஆச்சு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு நன்றி போஸ்டர் அனுப்புறது. அந்த நன்றி போஸ்டர் எல்லாம் அவங்களே வந்து கேட்டு கேட்டு இந்த அரசியல் தலைவர்கள், சட்டமன்ற தலைவர்கள், இவங்கெல்லாம் உறுப்பினர்கள்லாம் நான் கேட்டு எங்களுக்கு வந்து போஸ்டர் அடிங்க அப்படின்னு சொல்லி அந்த விவசாயிகளை வலியுறுத்தி வற்புறுத்தி போஸ்டர் எல்லாம் அடிக்க வைக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி அதை பார்க்கும்போது பார்க்குறவங்களுக்கு ஓ, அப்ப இவங்களாலதான் வந்துச்சு போல இருக்கு அப்படின்னு ஒரு நன்றி உணர்வை கொண்டு வந்து அந்த நன்றி உணர்வு மூலமாட்டு அவங்களுக்கு வந்து ஒரு அந்த ஓட்டு வங்கிகளா மாற்றக்கூடிய ஒரு வேலையும், அதே மாதிரி புதுசு புதுசா பல கோடிகளுக்கு வந்து திட்டம் போட்டு அந்த பணங்களை வந்து எப்படி எடுக்கிறது, அந்த எந்த தொடங்கின எந்த திட்டங்களுமே வந்து ப்ரொடக்டிவா காமராஜர் காலத்துல கட்டின மாதிரி சொன்ன நாளுக்குள்ள கட்டினாங்களா, சொன்ன தொகைக்குள்ள நடந்துச்சானா அதெல்லாம் இன்னைக்கு நமக்கு நினைச்சே பார்க்க முடியாத ஒரு காலகட்டத்துல நம்ம இருக்கிறோம். ஸோ இது மாதிரி ஒரு பொலிட்டிக்கல் ஆதாயம் தேடுறதுக்காக இந்த ஒரு ரிலேட்டிவ் டிப்ரைவேஷன் தியரியை வந்து நம்ம பொலிட்டிக்கல் சைக்காலஜில வந்து நம்ம சொல்லக்கூடிய இந்த தியரியை வந்து இந்த பகுதி ராதாபுரம் பகுதியிலையும் அதை அரசியல்வாதிகளும் அரசு நிர்வாகமும் அதை தான் இன்னைக்கு பயன்படுத்திட்டு இருக்காங்க.